Hi friends, welcome to Suriyanila vlogs. உங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி முருங்கைப்பூவில் பொரியல் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். பெரியவங்க முதல் கொண்டு சின்னவங்க எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி நான் மலர்ந்த பூவு, மொட்டு எல்லாத்தையுமே எடுத்திருக்கேங்க. இதை நல்லா 2-3 தடவை நம்ம அலசிக்கலாம். இதை அலசிட்டு இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக கட் பண்ணால் போதும். பூ பகுதி வந்து வெந்துருங்க. அதில் பச்சை கலரில் இருக்கிற தண்டு பகுதி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால லைட்டாக கட் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சிட்டும். பொரிஞ்சதும் நம்ம ஒரு சின்ன வெங்காயம் 10 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா மட்டும் நான் எடுத்திருக்கேன். கடைசியாக கொஞ்சம் பசங்களுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பச்சை மிளகா மட்டும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா 2 பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அலசி கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைப்பூவையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதக்கலாம். பார்க்கறக்கு நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வதங்க வதங்க கம்மியாயிருங்க. உங்களுக்கு பூ இந்தளவுக்கு நிறைய கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் முருங்கை இலையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு வேணும்னா நிறைய முருங்கைப்பூ போடாமல் கொஞ்சமாக முருங்கைப்பூ போட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றி போட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை பொரியல் மாதிரியே இருக்கும், பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் நான். தேவையான அளவு உப்பு போட்டு கிளறி விட்டு மூடி வச்சிடலாங்க. இது நல்லா வேகட்டும். எப்பயுமே முருங்கை மரத்துலேருந்து நம்ம முருங்கைக்காயை பொரியலுக்கு, சாம்பாருக்கு அந்த மாதிரி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பூவில் வந்து பொரியல் பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் வந்து நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டை மட்டும் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு இன்னும் முட்டை எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா 3 கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பூ நிறைய இருக்கிறதுனால 2 முட்டை போட்டாலே எங்கள் 4 பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். அதனால நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் 2 மட்டும். இப்போ இது நல்லா ஃபுல்லாக பூ ஃபுல்லாக நல்லா வந்து கிளறிடலாம் நல்லா சேர்த்து. அப்போ தான் பூவில் நல்லா ஒட்டும். லைட்டாக கொஞ்சம் கடைசியாக மிளகுத்தூள் ஆட் பண்ணால் அவ்வளோதாங்க. நான் பசங்களுக்கு எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளவுதாங்க, சூப்பரான முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.